தங்கம் வாங்குனா தங்கணும். பேங்க்லயோ அடகு கடையிலயோ இல்லைங்க, நம்ம கிட்டேயே எப்பயும் தங்கணும். அப்படிப்பட்ட கைராசியான தங்கத்துக்கு ஒரே இடம் தான் பெஸ்ட், செலானி ஜுவல்லரி மார்ட். இந்த அட்சய திருதியைக்கு தங்கம் வாங்க நானும் செலானிக்கு தான் போறேன்.
கோல்டு, டைமண்ட், சில்வர்ல மட்டும் இல்லைங்க, ஜடாவு, டெம்பிள், விக்டோரியன், இத்தாலியன் ஜுவல்லரியில கூட எக்ஸ்க்ளூசிவான மைண்ட் ப்ளோயிங் கலெக்ஷன்ஸை இங்க பார்க்க முடியும். ஒரு ஒரு கேட்டகரியிலையுமே ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கிறனால நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கொடுத்து வாங்குற காசுக்கு ஒர்த்தா வைட் ரேஞ்சில் கலெக்ஷன்ஸ் இங்க வச்சிருக்காங்க. இவங்களோட exclusive store T Nagar, Chennai, Madurai and பாண்டிச்சேரியில இருக்குங்க. இப்போ இங்க அட்சய திருதியைக்காக வேஸ்டேஜுக்கு ஃபிளாட் 50% ஆஃபர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, போல்கி ஜுவல்லரிக்கு 0% மேக்கிங் வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. இந்த ஆஃபர் எல்லாமே ஏப்ரல் 30 வரைக்கும் மட்டும்தான். இவங்களோட hospitality and customer friendly staffs நம்மளோட பர்ச்சேஸை இன்னுமே அழகாக்குதுங்க. Madurai யில நாராயணபுரம் ரோடு ஐபேக்கோக்கு அப்படியே ஆப்போசிட் ரோட்ல செலானி ஜுவல்லரி மார்ட் இருக்கு. விசிட் பண்ணி பாருங்க, அம்புட்டும் அவ்வளோ அழகு.